Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ஸ்பெஷல் முருங்கைக்காய் சொதி குழம்பு தாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஈஸியான டேஸ்டான ரெசிபிக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் பெரிய வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை இவ்வளோத்தையும் ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். கூடவே 2 தக்காளியும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த சொதி குழம்புக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இவ்வளோத்தையும் தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுக்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு டைம் கட் பண்ணி வச்ச வெஜிடபிள்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகா, பூண்டு, ஆனியன், கொத்தமல்லி, தக்காளி, அப்புறம் முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வில் பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறமா ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறமா கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை மிளகா, பூண்டு சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்ச ஆனியனையும் சேர்த்துக்கலாம். ஆனியனோட சேர்த்து ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சேர்த்துக்கிட்டா இன்னும் டேஸ்டியாக இருக்கும் குழம்பு. ஓரளவு நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்க விட்டுக்கலாம். ஓரளவு தக்காளியும் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இவ்வளோத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டு ஒரு மூடி போட்டு காயை வதங்க விட்டுக்கலாம். ஓரளவு காய் வதங்குற கேப்பில் நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் அரை மூடி தேங்காய் ஃபுல்லாகவே எடுத்திருக்கேன். கூடவே சோம்பு, கூடவே குழம்புக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கேன். என்னென்னு பார்த்துடலாம். வத்தல் பொடி 1 ஸ்பூன், மஞ்சள் பொடி அரை ஸ்பூன், மல்லிப்பொடி 2 ஸ்பூன், குழம்பு மிளகாய் பொடி 3 ஸ்பூன், கூடவே கொஞ்சமாக புளி. இவ்வளவும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஃபைன் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துக்கலாம். கிட்டத்தட்ட இந்த மாதிரி அரைஞ்சிருக்கணும். இப்போ வெஜிடபிள்ஸை ஃபுல்லாகவே புரட்டி விட்டுட்டு இந்த தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். மிக்சி ஜார்லேயும் தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு குழம்புக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாகவே கலந்து விட்டுக்கலாம்.
லாஸ்ட்டாக குழம்புக்கு உப்பு பார்த்து, உப்பு பத்தலைன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு காயப்பொடி கொஞ்சமாக போட்டுட்டு மல்லி இலையும் கூடவே சேர்த்து ஒரு மூடி போட்டு குழம்ப நல்லா கொதிக்க விட்டு வற்ற விட்டுக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே நல்லா வெந்திருக்கணும், அந்தளவுக்கு வேக விட்டுக்கலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போதுமான நேரம். பாருங்கள், இந்த அளவு குழம்பு வற்றி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். செம்ம ஹெல்த்தியான இந்த சொதி குழம்ப கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபிக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. என்னோடய சேனலில் குட்டி குட்டி ஈஸியான ரெசிபியெல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு டைம் இருந்தால் என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா போய் விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். டாட்டா பாய். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.